சபாஷ் கண்ணை, சற்று நில். இந்த அம்மையானவள் அழைத்ததும் நீ வந்து விட்டாய். இதை கேட்டு முடிக்கும் பொழுதே உன் உறவின் பெயர் உன் மனதில் வந்து நிலை கொண்டு இருக்கத்தான் போகிறது. இவரைத்தானே இது நாள் வரையிலும் நீ தேடிக்கொண்டு இருந்தாய். நீண்ட நாட்களாக கேட்ட பதிலுக்கு, நீண்ட நாட்களாக கேட்ட விடைக்கு நான் பதிலாக வந்திருக்கின்றேன். என் மனதில் இருப்பவர் யாரென்று எனக்கே குழப்பமாக இருக்கின்றதே என்று உன் மனம் அங்கு தயங்கிக் கொண்டும் ஒவ்வொரு விஷயத்தை செய்வதற்குள்ளாதாகவே அங்கு உன் மனம் குழம்பிக் கொண்டும் இருக்கின்றது. யாருக்காக செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்ற ஒரு நிலை உன் மனதில் குழம்ப தவிக்க வைத்து கொண்டு இருக்கின்றது. உன் கஷ்டமான சூழ்நிலையில் நான் உன்னோடு இருந்து கொண்டு உன்னை வழிநடத்துவேன் சொன்னேன் அல்லவா? அந்த வழிகாட்டுதன்படி உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொய்யாக ஒருவர் உன்னிடம் பழகிவிட்டு சென்று விடலாம் என்று கணக்கு போட்டவர்களை எல்லாம் நான் அடையாளம் காட்டிக்கொண்டு இருக்கும்போது உன் உறவின் பெயரை நான் உனக்கு சொல்லாமல் விட்டு விடுவேனா என பெற்ற பிள்ளைக்கு கஷ்டம் என்ற உடனே தன் பிள்ளை அழைக்கும் வரை இந்த தாயானவள் காத்து கொண்டு இருப்பாளா? இந்த கருணை உள்ளம் கொண்டவள் காத்து கொண்டு இருப்பாளா? இல்லை என் தங்கமே, நீ அழைப்பதற்குள்ளதாகவே உன் கண்ணீர் கீழே விழுவதற்குள்ளதாகவே என் மடியில் ஏந்தி உனக்கான வெற்றி பொக்கிஷத்தோடு தான் உன்னை தேடி வருவேன். என்ன தேவையோ அதை நான் செய்து கொடுப்பது தானே ஒரு தாய்மைக்கான சிறப்பு. அந்த சிறப்பை நீ உணரப்போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். இதோ வந்துவிட்டாய் என் தங்க பிள்ளை. உன் அழுகுரல் கேட்டுத்தான் நான் வந்து இருக்கின்றேன். இனியும் உன் மனதை நான் காயப்படுத்தும் எண்ணம் கிடையவே கிடையாது. காயப்படுத்தியவர்கள் நினைத்தும் கஷ்டப்படுத்தியவர்கள் நினைத்தும் நீ கலங்கிக் கொண்டும் இருக்காதே. ஏனென்றால் அவர்களை உண்மை என்று நினைத்து கொண்டு தான் உன் மனதில் உள்ள பலத்தையும் பலவீனத்தையும் அவர்களுக்கு புரிய வைத்து விட்டாய். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்கள் உன்னருகில் இல்லை என்ற உடனே உன் மனம் தாங்கிக் கொள்ளாத வலியை அங்கு தாங்கிக் கொண்டிருக்கின்றது. உன் மனம் அழுது கொண்டு இருக்கும்போது நான் மட்டும் நிம்மதியாக இருந்து விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் மனதை பார்த்து நானும் இங்கு அழுது கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை அசைத்து பார்த்து விட்டு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று சொல்பவர்கள் மத்தியில் நான் யாரென்று நிரூபிக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன் உறவின் பெயரே உன்னருகில் கொண்டு சேர்த்து உனக்கான வெற்றி பயணம் இவரின் மூலம்தான் தொடங்கப் போகிறது என்பதை உணர்த்துவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நீ மற்றதை நினைத்து எல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதின் வலியை புரிந்து கொண்டுதான் இனியும் உன் உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்து வைக்கக்கூடாது என்பதை அறிந்து கொண்டு உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நான் உயர்த்துவதற்காக வந்து இருக்கின்றேன். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? இங்கு கஷ்டப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது உன் கஷ்டமும் காயமும் மட்டும் நிரந்தரமாகி விடுமா என என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன பண்ண போகிறோம் என்று நினைத்து உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றது. நீ அதை பற்றி எல்லாம் அதிகம் குழம்பாதே. உன்னை வழி நடத்துவது இந்த தாயாக இருக்க போகும்போது நான் வகுத்த பாதையில் தான் நீ பயணித்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதின் கஷ்டத்தை நான் அறியாமல் இருப்பேனா, புரியாமல் இருப்பேனா? எடுத்துக்கொண்ட காரியத்தில் சிந்தாமல் சிதறாமல் உன் வெற்றியை தருவதென்று உறுதியேற்ற பிறகு ஏன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? என்னை மறவாமல் உன் கண்ணீரை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அப்படி இருக்கும்போது என்னை மட்டுமே நம்பியிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு நன்மையை செய்யாமல் இருப்பேனா? உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் அறிந்துவிட்டுத்தான் இனியும் உன்னை காக்க வைக்கக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டு போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையில் இப்பொழுது முடித்து வைத்து உன் வெற்றியை தருவதற்காக இந்த வாராகி வாராகி நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன் வாராகி அன்னை தானே. அப்படி இருக்கும்போது இந்த தாய் அழைத்து நீ வராமல் இருக்க முடியுமா? அல்லது இந்த பிள்ளை அழைத்து தாய்தான் வராமல் இருக்க முடியுமா? உன் தேடலின் இறுதியில் நீ வெற்றியை மட்டும்தான் பெறப்போகிறாய். அந்த வெற்றியை பெறுவதற்கு சில பல விஷயங்கள் உன் மனதோடு அங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றாய். அத்தனை நிகழ்வுகளையும் தாண்டி உனக்கான போராட்டத்தை நடத்தி வைப்பதே இந்த தாய்தான். ஆனால் அந்த போராட்டம் என்பது உனக்கு நல்வினையாகத்தான் வந்து சேரப்போகிறது. உன் உறவின் பெயரை அறிவிப்பதற்குத்தான் இவ்வளவு கால சிந்தனை உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் நிலையிலே இவர் ஒருவர் தான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார் என்ற உணர்வின் பெயரை நான் உணர்த்துவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து கலக்கமடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எத்தனை நாட்கள் தான் கஷ்டங்களும் நஷ்டங்களும் என்று ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். சோதனைகள் வந்து விட்டதே, தடைகள் வந்து விட்டதே, இந்த தடைகளை எப்படி தாண்டி செல்ல போகிறேன் என்று நினைத்து வருந்தாதே. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என் விதியோடும் என் வழியோடும் போராடும் என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் நான் தெளிவான முடிவை எடுத்துவிட்டுத்தான் உன் உறவின் பெயரை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். நீ காத்திருந்ததெல்லாம் போதும். யார் ஒருவர் உன் அன்பையும் யார் ஒருவர் உன் கோபத்தையும் நீ சொல்லாமல் இங்கு புரிந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன் உறவாக இருக்கப் போகிறார்கள். உன் அன்புக்கு பாத்திரமாக இருக்கப் போகிறார்கள். உன் அன்பை புரிய வைத்து கொண்டு மற்றவர்கள் அன்பை பெற வேண்டும் என்று இங்கு சாத்தியமில்லை. உன் அன்பை கொடுக்காமலே உனக்காக வாழ்பவர் ஒருவரைத்தான் உன் உறவின் பெயராக இங்கு கொண்டு வரப்போகிறேன். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை அவர் அவருக்கு முன்னதாகவே பெற்றுவிட்டு உன்னிடத்தில் தானாகவே வந்து ஒப்படைக்கப் போவர்தான் உன் உறவின் பெயராக இருக்கப் போகிறார். அப்படிப்பட்ட ஒருவரை நான் உன்னிடத்தில் சாத்தியமாக்கப்படும் போது நீ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். அப்போதும் இந்த அன்னையிடம் வந்து அழுவாய், நீ செய்ததற்கு நன்றி அம்மா என்று. நன்றி என்ற ஒற்றை சொல்லுக்காகத்தான் நானும் உன் பின்னால் ஓடிக்கொண்டே வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளைகள் இந்த ஒரு வார்த்தை போதும் என் கண்ணின் மணியே. நீ எனக்கு அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்று உன் பூஜைகளை எதிர்பார்த்தோ உன் மனதை எதிர்பார்த்தோ நான் இங்கு செய்யவில்லை. உன் மனதில் என்னை நிலையாக வைத்திருக்கின்றாயா? அந்த ஒன்றே எனக்கு போதுமானதுதான். நீ நினைக்கும் நேரத்திலெல்லாம் வாராகி வாராகி என்று அழைக்கும் பட்சத்திலே இந்த தாயானவளை உன் கண் முன் நின்று உனக்கான வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்டேன். என்ன நடந்தாலும் உன் தாய் உன் கூட இருப்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. காற்றில் அடுத்த பலன்தான் அளவுக்கு மேலே பறந்து பறந்து கொண்டு இருக்கும். அப்படி நீ இருந்து விடாதே. உனக்கான விஷயம் உனக்கு தெரியும் அல்லவா? காற்று இல்லை என்றால் அது கீழே தானாக விழுந்து விடுகிறது, தானாக நொறுங்கி விடுகிறது. அதுபோலத்தான் நீ இருக்க வேண்டாம் என்று சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் உன் மனதை தெளிவுபடுத்திக் கொள்கின்ற எண்ணமும், எப்படி இருந்தாலும் உன் மனதை நீயாகவே திடப்படுத்திக் கொள்ளும் எண்ணமும் உன்னருகில் இருந்து விட்டால் உன் வெற்றியை நீ பெற்று விடுவாய் என்றுதான் அர்த்தம். யார் என்ன சொன்ன போதிலும் உனக்கான விஷயத்தை உனக்கு தருவதற்கு உன் தாய் வராகி இருக்கும்போது உன் மனதை நினைத்து நீ குழப்பமடைய செய்து கொண்டு இருக்காதே. தேவையற்ற எண்ணங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு நீயாகவே வருந்தி கொண்டு இருக்காதே. உனக்காகவே நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் இந்த வாராகி துணையோடு நன்மைதான் நடக்கும் என்பதில் தெளிவாக இரு. உனக்காக உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது, அன்னை நான் உன்னிடத்திலே இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. இந்த நிகழ்காலத்தின் சத்தியத்தை நான் உணர்த்துவதற்காக வந்து இருக்கும் போது கடந்த காலத்தை நினைத்தும் எதிர்காலத்தை நினைத்தும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எக்காலமானாலும் சரி, முக்காலத்திலும் இந்த தாய் உனக்கு துணையாகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதற்காகவும் நீ மனமருந்தவே வேண்டாம். வருவது வரட்டும். என் விதியை மாற்றுவதற்கு என் உயிரான உறவைத்தான் என் தாய் எனக்கு எப்பொழுதுமே அங்கு அழைத்து தருவாள் என்பதில் தெளிவாகவே இரு. உன் வெற்றிக்காகத்தானே இவ்வளவு போராட்டம், உன் வாழ்க்கைக்காகத்தானே இவ்வளவு போராட்டம். அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளையே, என்னை தொடரும் என் நிழலாக நீ வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை மட்டும் நான் எப்படி அங்கு தேடி வராமல் இருப்பேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உன் இல்லத்தின் மூலையிலே முடங்கிக் கொண்டு இனி அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கும் என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தை தொடங்க வந்து இருக்கின்றேன். சில நேரங்களில் உன் பொறுமையை பார்த்து நானும் பிரமித்த தருணங்கள் உண்டு. இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உனக்கான பாதையில் தெளிவாக உன்னை வெற்றியடைய செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் கையை விட்டு எதுவுமே போகாது. உனக்கு சொந்தமானது என்று தீர்மானித்து விட்ட பிறகு அது போய்விடுமோ இது போய்விடுமோ என்று கலங்கி நின்று கொண்டு இருக்காதே. எது போனாலும் வந்தாலும் இந்த தாய் என்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றாள்.
என்பதில் தெளிவாகவே இருந்து விட்டுப்பார். முடியாது என்று சொல்லுக்கே இங்கு அர்த்தமில்லை என் பிள்ளையே. முடியும் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையின் நல்லதொரு பயணத்தை புதிய அத்தியாயத்தோடு தொடங்கி வைப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தாலும் அதில் இந்த தாயின் முகத்தை மட்டும் நிலைநிறுத்திக்கொள். இந்த தாயே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் உறவானவரும் உன்னை தேடி வந்து உன் மகிழ்ச்சிக்காக இங்கு காத்து கொண்டிருக்கின்றார். இதோ உன் முடிவை அவரின் முடிவாக ஏற்றுக்கொண்டு நீ மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழப் போகிறாய். வெற்றி உனதாக போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.